இந்த கட்சிக்கு எப்படி கையை எடுத்துட்டு போய் ஓட்டு போறான்னு தெரியல. ஓட்டு போறவனை கூப்பிட்டு வச்சு நீ எந்த மனசாட்சி அடிப்படையில் ஓட்டு போற? கிட்னி திருடுறதுக்கு கேட்டாடா, கிட்னியை திருடி வித்துருக்காடா, அவனுக்கு எப்படி ஓட்டு போடுற? எந்த அடிப்படையில் திமுக திமுக இருக்கக்கூடிய ஒவ்வொரு நிர்வாகியும் ஊழலின் பெருச்சாளி தான். ஒரு கட்சி முழுமையாக மேலிருந்து கீழே வரைக்கும் கெட்டு குட்டிச்சோரா போயிருக்க ஒரு கட்சி அழிக்கப்படணும். அந்த கட்சிக்கு இந்த ஜனநாயகத்தில் எந்த இடமும் கிடையாது. எல்லா பேருமே அயோக்கிய ராஸ்கல் சொன்னா திமுக உடனே சொல்லிடுவாங்க. அந்த அளவுக்கு கெட்டு குட்டிச்சோரா போன ஒரு கட்சிக்கு கிட்னி திருடு வரைக்கும் போயிருக்கானுங்க. அதுக்கு மேல் மட்டத்தில் எல்லா பிசினஸ் பண்றவன் எது மருத்துவமனை பிசினஸ் பண்ற ஃபுல்லா திமுகவுடைய அமைச்சர். இந்த கும்பலுக்கு எப்படா ஓட்டு போடுறீங்க? எனக்கு அதை நினைச்சாதான், அந்த தமிழகத்தை நினைச்சாதான் எப்படா ஓட்டு போடுறீங்க? யாரு தெரியுமா ஓட்டு போடுவா? எனக்கு தெரிஞ்சு நாடு எக்கேடு கெட்டவனா போயிட்டு போகுது. எவன் செத்தா என்ன பொழைச்சா என்ன, எவன் குடும்பம் எரிஞ்சு செத்தா என்ன, எனக்கு அதில் கவலை கிடையாது. எனக்கு காசு வேணும். கிட்னியை வாங்கி விற்கிறக்கான வேலையை பார்த்துருக்கான். அவங்களோட வறுமையை பயன்படுத்தி, அந்த வறுமையை பயன்படுத்தி அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஒரு மூணுலேருந்து நாலு லட்ச ரூபா தரணும். அந்த நாலு லட்சத்தை கொடுத்து அவங்கள்ட்ட இருந்து கிட்னியை திருடுறது இவனோட நோக்கம். ஆனால் அதில் அவனோட பிஸ்னஸ் என்ன அப்படின்னா, வெளியில் அந்த கிட்னியை வாங்குறாங்களே அந்த இடத்துல சுமார் பதினஞ்சுலேருந்து இருபது லட்ச ரூபா கறக்கிறது. அப்போ ஒரு ஆளை கூட்டி போனால் பதினஞ்சு லட்ச ரூபா லாபம். இதான்.